இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவுமே இன்ஸ்பைரிங்கான எமோஷ்னலான ஸ்டோரியை பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்பவுமே சின்ன ஒரு கிராமம், அது கூட ஒரு மிகப்பெரிய மலை. அந்த மலையில தான் இந்த ஸ்டோரியோட ஹீரோக்கு ஒரு மிகப்பெரிய ட்ராஜடி நடந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா அவரோட லைஃப்ல கஷ்டமும் துக்கமும் அவரை சூழ்ந்துக்கிச்சுன்னு சொல்லலாம். ஆனா அந்த கஷ்டமும் துக்கமும் தான் அவரோட லைஃபே அதுக்கப்புறமா மாத்துச்சுன்னு சொல்லலாம். அவரோட லைஃப்பை மட்டும் இல்லாம அவரோட அந்த சின்ன கிராமத்துல இருந்த மக்களோட லைஃபையுமே இந்த ஒரு விஷயம் தான் சேஞ்ச் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அவர் எடுத்த ஒரே ஒரு முடிவு, யாரோட சப்போர்ட்டுமே இல்லாம தன்னந்தனியா எந்தவித மெஷின்ஸும் இல்லாம டீமும் இல்லாம ஜஸ்ட் அவரும் அவரோட ஒரு சுத்தியலும் வச்சு அவரோட தைரியத்தால எடுத்த ஒரே ஒரு முடிவு பார்த்தீங்கன்னா இந்த கதையவே ரொம்பவுமே எமோஷ்னலா இன்ஸ்பைரிங்கா மாத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அந்த கதை என்னன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த கதையோட ஹீரோவோட பேர் பார்த்தீங்கன்னா தஷ்ரத் மாஞ்சின்னு சொல்லக்கூடியவர். இவர் இந்தியாவோட ஒரு சின்ன கிராமமான கெஹ்லோன்னு சொல்லக்கூடிய கிராமத்துல பீகார்ல இருந்த ஒரு சாதாரண தொழிலாளின்னு சொல்லலாம். இவரோட லைஃப் ரொம்பவுமே சிம்பிளானது. ஒரு சின்ன குடும்பம், அவருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மனைவி, அண்ட் டெய்லியுமே வேலைக்கு போயிட்டு வருவாரு. எல்லாமே யூஸ்வலாக தான் இருந்துச்சு. ஒரு சாதாரண மனிதனோட வாழ்க்கை எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரொம்பவுமே சிம்பிளான ஒரு லைஃப் தான் இவருக்கு இருந்திருக்கு. ஆனா இவரோட இந்த அழகான லைஃப் ரொம்ப நாளைக்கு இருக்கலன்னு சொல்லலாம். அவரோட மனைவியோட பேர் பாத்தீங்கன்னா பால்குனி தேவின்னு சொல்லப்படுறவங்க. ஸோ இவங்க பாத்தீங்கன்னா தஷ்ரத் மாஞ்சிக்கு மதிய நேர சாப்பாடை எடுத்து போறதுக்காக போறாங்க. ஸோ அவங்க வேலை செய்யற இடம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மலை பாதையை கடந்ததுக்கு அப்புறமா தான் வரும். ஸோ அவங்க மதிய நேர உணவை எடுத்துட்டு அந்த மலை மேல போறாங்க. அண்ட் போற நேரத்துல அவங்களோட கால் ஸ்லிப் ஆகி அந்த மலையிலிருந்து கீழே விழுகுறாங்க. விழுந்ததுக்கு அப்புறமா இந்த விஷயம் தஷ்ரத் மஞ்சிக்கு கேள்விப்படுது. ஏன்னா அதுக்கப்புறமா அவரும் அங்க வந்து அவரோட மனைவியை காப்பாற்ற முயற்சிக்கிறாரு. ஆனா இந்த மலையிலிருந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போற தூரம் சாதாரண தூரமா இருக்கல, ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்துல தான் ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கு. ஸோ அந்த நேரத்துல அவரோட மனைவிய சரியான நேரத்துல மருத்துவமனைக்கு கொண்டு போக முடியாத காரணத்தால பால்குனி தேவின்னு சொல்லப்படுறவங்க இறந்து போறாங்க. ஸோ இதுதான் அவரோட லைஃப்ல நடந்த ஒரு மிகப்பெரிய ட்ராஜடின்னு சொல்லலாம். ஸோ இந்த ட்ராஜடி தான் அவரோட லைஃபையே மாத்துச்சுன்னு சொல்லலாம். அவரோட முடிவு எடுத்திருக்காரு என்னன்னா, இன்னொருத்தர் இப்படி பாடப்படக்கூடாதுன்னு சொல்லி அவர் ஒரு அதிரடி பயணத்தை ஆரம்பிக்கிறாரு. அவரோட மனசுல இருந்த மிகப்பெரிய துயரம் தான் ஒரு மிகப்பெரிய தீர்மானத்தையே எடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா மாஞ்சி என்ன முடிவு பண்றாருன்னா, இந்த மலையை முழுவதுமே கடந்து போறதுக்கான ஒரு வழியை உருவாக்க வேணும்னு சொல்லி. ஏன்னா அவரோட மனைவி இறந்ததுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மலையை கடந்து போக சரியான பாதை இருக்கல. ஸோ ஒரு சரியான பாதை இருக்காத காரணத்தால தான் இந்த மிகப்பெரிய துயரம் அவரோட வாழ்க்கையில வந்திருக்கு. ஸோ இதனாலே அவர் முடிவெடுக்கிறாரு ஒரு ப்ராப்பரான ரோடை உருவாக்க வேணும்னு சொல்லி.
ஸோ அவரோட உற்சாகம், எண்ணம் இது எல்லாமே ஒரே இடத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இவர் இப்படி ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறமா அவரை சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் சொன்ன விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ரொம்பவுமே பைத்தியத்தனமா இருக்குது. ஒரே ஒரு மனிதனால ஒரு மலையவே உடைக்க முடியுமான்னு சொல்லி நிறைய பேர் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த மாஞ்சி பாத்தீங்கன்னா எப்பயுமே கிவ் அப் பண்ணலன்னு சொல்லலாம். அவரோட மனைவி மீது இருக்கிற அன்பும் கிராம மக்களுக்கு உதவ வேணும்னு சொல்லக்கூடிய மனப்பான்பும் தான் அவரோட லைஃபுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருந்துச்சு அந்த டைம்லன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா அந்த மலையை வெட்டக்கூடிய பயணத்தை அவர் தொடங்குறாரு. இந்த கதையை சொல்றப்ப நம்ம ரொம்ப ஈஸியா சொல்லிடுறோம். ஆனா ஒரு மனிதன் ஒரு மிகப்பெரிய மலையை வெட்ட போறான்னு சொல்லி எடுக்கிற முடிவு பாத்தீங்கன்னா ரொம்பவுமே கடினமான ஒரு வேலையா இருக்குது. சோ மாஞ்சி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அவர்கிட்ட இருந்த வெறும் ஒரு சுத்தியலையும் உளியையும் வச்சுதான் இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்காரு. மிகப்பெரிய இயந்திரங்கள், கிரேன், கனமான கருவிகள் இது எதுவுமே அவர்கிட்ட இருக்கல. அவர்கிட்ட இருந்தது அவரோட கைகளும் அவரோட மன தைரியமும் மட்டும்தான். ஸோ டெய்லியுமே அவர் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. மெது மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா இவரோட வேலையை ஸ்டார்ட் பண்றாரு. இப்படியே இந்த வேலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வருஷங்களா ஒரு நீண்ட பயணமா மாறுது. ஸோ இந்த வேலையை ஸ்டார்டிங் டைம்லயும் சரி, இந்த வேலையை செஞ்சுக்கிட்ட போற டைம்லயும் சரி, நிறைய பேர் இவரை பார்த்து கிண்டல் பண்ணத்தான் ஆரம்பிச்சாங்க. ஒரு மனிதனால ஒரு மிகப்பெரிய மலையை வெட்ட முடியுமான்னு கேட்டு எல்லாருமே கிண்டல் பண்ணாங்க. ஆனா இவர் எப்பயுமே கிவ் அப் பண்ணலன்னு சொல்லலாம். முடிவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தன்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த மலையை வெட்டி ஒரு வழியை உருவாக்குறாரு. ஸோ அந்த வழி பார்த்தீங்கன்னா நூத்தி பத்து மீட்டர் நீளமா இருக்குது, ஒன்பது தசம் ஒரு மீட்டர் அகலமா இருக்குது, ஏழு தசம் ஏழு மீட்டர் ஆழம் இருக்குது. மலை முழுவதுமா நேரா இந்த பாதை வெட்டப்பட்டு செஞ்சிருக்கு. ஸோ கிராம மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழியை இவர் அமைச்சு கொடுத்திருக்காரு இருபத்தி ரெண்டு வருஷங்களா பாடுபட்டு. ஸோ இந்த பாதையை அமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல இருந்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மலையை சுற்றி ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் பயணம் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அது ஹாஸ்பிட்டலுக்கா இருந்தாலும் சரி, ஸ்கூலுக்கா இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு மார்க்கெட்டுக்கு போறதா இருந்தாலுமே சரி, ரொம்பவுமே தூரம் பயணம் பண்ணி தான் போக வேண்டியதா இருந்துச்சு. ஆனா Dashrath Manjhi இந்த மலையை வெட்டினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பயண தூரம் பதினைந்து கிலோமீட்டரா குறைஞ்சிருக்கு. இதனாலே அந்த கிராமத்தோட மக்களோட வாழ்க்கை முழுமையா மாற்றப்பட்டுச்சு. மக்களுக்கு இனி சிகிச்சைக்கு போகலாம், குழந்தைகளுக்கு பள்ளிக்கு போகலாம். பழைய பயணம் ரொம்பவுமே கடினமாகிச்சு. ஆனா இனி ரொம்பவுமே சிம்பிள் ஆகும். இதெல்லாம் ஒரே ஒரு மனிதனால தான் நடந்திருக்கு. அவரோட கடின உழைப்புக்கு தான் இந்த நன்றிகள் எல்லாம் போகும். அவரோட அந்த ஒரு அன்பும் தைரியமும் தான் அந்த கிராம மக்களோட வாழ்க்கையை மாற்றுச்சுன்னு சொல்லலாம். முதல்ல அவர் அந்த மலையை வெட்ட ஆரம்பிச்ச டைம் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே சிரிச்சாங்க. அரசாங்கம் கூட ஆரம்பத்துல கவனம் எடுக்கவே இல்லை. மழை, வெப்பம், குளிர்னு எல்லா பருவங்களையுமே தாண்டி அவரோட நம்பிக்கையால, அவரோட தைரியத்தால இருபத்தி ரெண்டு வருடங்கள் கஷ்டப்பட்டு கிவ் அப் பண்ணாம முழுமையான ஹீரோவா இருந்து இந்த மலையில ஒரு பாதை அமைச்சிருக்காரு. அதுக்கப்புறமா இவரோட வாழ்க்கை கதை பாத்தீங்கன்னா முழு இந்தியாவையுமே வியப்புல ஆழ்த்துச்சுன்னு சொல்லலாம். மலைக்கு மேலால பாதையை செஞ்சதுக்கு அப்புறமா அவர் நேஷனல் கேபிட்டல் நியூ டெல்லிக்கு போய் மேம்பட்ட சாலைகள், மருத்துவமனைகள், பள்ளிகளுக்கான முழுமையான கோரிக்கையெல்லாம் சமர்ப்பிக்கிறாரு. மாஞ்சி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல கால் பிளடர்னு சொல்லக்கூடிய ஒரு கேன்சரால இறந்து போறாரு. அதாவது பித்தப்பை, கல்லீரல்ல ஏற்படக்கூடிய ஒரு புற்றுநோயால அவரு இறந்து போறாரு. ஆனாலுமே அவரோட கதை, முயற்சி, அன்பு, தைரியம் இதெல்லாம் இன்னைக்கு கூட இந்தியாவோட ஹிஸ்டரியில ஒரு சின்னமா இருக்குதுன்னு சொல்லலாம். அவரோட கதையில நாம எடுத்துக்கொள்ளக்கூடிய லெசன் என்னன்னா, நம்பிக்கை, தைரியம், ஒரு மனிதனோட முயற்சி, இது எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த உலகத்தையே மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி, நீங்க இந்த கதையிலேருந்து என்னென்ன லெசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.